செஃப்போட சிக்னேச்சர் சிக்கன் ரோஸ்ட் தான் பண்ண போகிறோன்னா,
கோழி கறிக்கு வந்து மசாலா போட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் ஊற வைக்க போகிறோம்.
அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. நான் மசாலா போட்டு பக்காவாக ரெடி பண்ணி நல்லா ஊறிக்கின்னு இருக்குண்ணா கறியா.
கோழிக்கறி வறுவலுக்கு ஸ்பெஷலான மசாலா சொன்னோம் இல்லையா, இப்போ அதை வந்து வறுக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு, மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை,
அப்படியே ஆற வச்சு அரைச்சிக்கிறோண்ணே.
ஒரு கிலோ கோழிக்கறிக்கு நூறு கிராம் செக்கெண்ணெய் சேர்த்துங்க.
கடுகு உளுந்து கலப்பு, பச்சை மிளகாய் ரெண்டா கீரி, கஸ்தூரி மேத்தி ஐம்பது கிராம் பூண்டு, ஐம்பது கிராம் இஞ்சி. இப்போ நம்ம ஊற வச்ச கோழிக்கறியாக இறக்க போகிறோம்ண்ணா. ஒரு நூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை வெட்டி போட்டு வேக வைக்க போகிறோம்.
இப்போ அரைச்ச மசாலாவை சேர்க்க போகிறோண்ணே. அருமையா நம்ம ஷெஃபோட சிக்னேச்சர் டிஷ்ஷு ரெடி ஆயிருச்சு.
இந்த மக்களுங்களுக்கு மழையில கடந்து கஷ்டப்படுறோம். இந்த நேரத்தில் கொண்டு வந்து சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாரு ஒன்று. ரொம்ப நன்றி, மிக மிக நன்றி.